Hi friends, welcome to kurinji.com. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ஏற்ற எளிமையான ஒரு மாலை உணவு தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப கம்மியான பொருட்களை சேர்த்து அதே சமயம் ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ஸ்நாக்ஸ் அண்ட் டிஃபன் ரெசிபியாக இருக்கும். இப்போ இதுக்கு நான் ஒரு சின்ன கப் எடுத்திருக்கேன். அந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்துகிட்டு இதை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம எல்லா மாவும் சேர்க்கறதுனால இதோட அளவு கொஞ்சம் அதிகமாக வருங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கப்பளவு எடுத்துக்கோங்க. இப்போ அதே கப்பால் ஒரு அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். அரை கப் அளவுக்கு அரிசி மாவு. ஒரு கப்பு கேழ்வரகு மாவுக்கு அரை கப்பு ரவை, அரை கப்பு அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டு அரை கப்புலேருந்து முக்கால் கப்பு வரைக்கும் கூட தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு வெல்லம் இதையும் சேர்த்துட்டு இது கூட ஒரு 2 ஏலக்காய் சேர்த்துக்குங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அதே கப்பால் 2 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா ரவை சேர்த்துருக்கிறதுனால இது நல்லா தண்ணி இழுக்கும். அதனால் 2 கப் அளவுக்கு தண்ணி விட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்குங்க. நம்ம தேங்காயெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு செய்கிறதுனால இது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ மாவு பார்த்திங்கன்னா இந்த பதத்தில் தான் இருக்கணும். ஏன்னா வந்து ரவை வந்து கொஞ்சம் நாழி ஆக ஆக நல்லா தண்ணி உறிஞ்சும். இதை அப்படியே ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் விட்டுடுங்க. ஏன்னா ரவை நல்லா கொஞ்சம் ஊறி வந்ததுன்னா நமக்கு அந்த பணியாரம் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும். இப்போ ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் கடைசியாக இது கூட ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஆப்ப சோடா சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்குங்க. நல்லா கலந்துட்டு இப்போ இந்த மாவை வந்து நம்ம ஒரு டம்ளரில் ஊற்றி எடுத்துக்க போகிறோம். ஏன்னா இது வந்து நம்ம டம்ளரில் ஊற்றும் போது நமக்கு எங்கே பார்த்தாலும் சிந்தாமல் ஒரே ஈவனாக வரும். ஊற்றுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா மாவை கலந்து விட்டுட்டு டம்ளரில் ஊற்றி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், நம்ம ஒரு சின்ன கப்பால் தான் மாவு எடுத்தோம். இதுவே நமக்கு ஒரு 3லேருந்து 4 ஈடு அளவுக்கு இந்த பணியாரம் வரும். இப்போ பணியாரக்கல்லில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் அல்லது எண்ணெய் எது வேணால் சேர்த்துக்கலாங்க. அல்லது இது கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்க்காமல் பணியாரக்கல்லில் எண்ணெய் தடவிட்டு கூட நீங்கள் ஊற்றி கொடுக்கலாம். இப்போ இதில் நம்ம அந்த குழி முழுகிற அளவுக்கு மாவு ஊற்ற வேணால், கொஞ்சம் கம்மியாக ஊற்றுங்க. ஏன்னா இது நல்லா உப்பி வரும். இப்போ இந்த மாதிரி ஒரு டம்ளரில் எடுத்து மாவு ஊற்றும் போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்கள் ஊற்றுறதுக்கு. எங்கே பார்த்தாலும் சிந்தாமல் ஒரே ஈவனாக அழகாக வெந்து வரும். இதை அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிடுங்க. நல்லா மிதமான தீயிலே தாங்க இது வேகணும். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துட்டு உப்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம்.
திருப்பி போட்டு திரும்ப வந்து அந்த லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு மூடிடுங்க. இது வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சைடும் நமக்கு ஃபஸ்ட்டு சைடு வந்து ஒரு 2 நிமிஷம் ஆகும். அடுத்து திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் ஆகும். அந்த அளவுக்கு தான் டைம் எடுக்கும். ரொம்ப சீக்கிரம் சீக்கிரம் வெந்துடும் இது. இந்த மாவை நீங்கள் எண்ணெயில் அப்படியே அப்பமாக ஊற்றி எடுக்கிறதுனாலும் ஊற்றி எடுக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப எண்ணெயில் பொரிக்க வேண்டாம்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி குழிப்பணியார சட்டியில் ஊற்றி கொடுக்கலாம். இது நீங்கள் ஸ்நாக்ஸாக மட்டும் இல்லாமல் டிஃபனாகவும் செய்து கொடுக்கலாங்க. நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு இதில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. இப்போ இது திருப்பி போட்டு திரும்ப மூடி போட்டு மூடிடலாம். மூடி போட்டு மூடி ஒரு நிமிஷம் நல்லா வேகட்டும். பிகினர்ஸ்க்கெலாம் இது வெந்திருக்கான்னு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு டூத்பிக் வச்சு குத்தி பார்த்தீங்கனாலே தெரியும். மாவு ஒட்டாமல் வந்ததுன்னா நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ நல்லா திருப்பி திருப்பி விட்டு இந்த மாதிரி செக் பண்ணிக்கோங்க. ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு பிகினர்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா. ரொம்ப சூப்பராக வெந்திருக்கு. நல்லா வாசனையும் கமகமான் இருக்குது. இந்த கேழ்வரகு மாவோட தேங்காய் அரைப்பட்டு அதில் வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால நல்ல வாசனை, நல்ல டேஸ்ட்டும் கொடுக்குங்க. கண்டிப்பாக இந்த டிஃபன் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை எடுத்துகிட்டு நம்ம இது மாதிரி அடுத்தடுத்த ஈடு மாவையும் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த அளவில் பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 4 ஈடு அளவுக்கு கூட ஊற்றி எடுக்கலாம். சுட சுட நம்மளோட கேழ்வரகு மாவு பணியாரம் ரெடி. பாருங்கள், இது எவ்வளோ ஃப்ளஃபியாக இருக்குன்னு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியான இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.